அம்மா, எலுமிச்சங்காய் வச்சுட்டு என்னம்மா பண்ற? ஜூஸ் போட போறியா என்னம்மா?
வெய்ய காலமா எலுமிச்சை ஊறுகாய் போடுறேம்மா நான் அரிஞ்சு.
அம்மா, இது யாருக்கும் தெரியாதாம்மா இது போடுறது? பெரிய என்ன கம்பு சுசுரமா இது?
உனக்கு முதல்ல உனக்கு போட தெரியுமா? தெரியாது இல்லையா? இதை மாதிரி இப்போ யாருன்னா பார்த்து போடுவாங்கடி. இவ்வளோ பேசுறியாம்மா, நான் ஒரு விடுகதை சொல்கிறேன், சொல்றியாம்மா? எத்தனை தடவை சுற்றினாலும் தலை சுத்தாது, அது என்னம்மா? பொறுமையாக யோசிச்சு சொல்லுமா நீ.
அம்மா, எலுமிச்சம்பழம் கொட்டை எடுக்காம அப்படியே கட் பண்ணி போடுறியாம்மா?
கொட்டையோடு தான்மா போடணும், அது எடுக்கக்கூடாதும்மா.
எல்லாம் மொத்தமாக கட் பண்ணி போட்டு என்னம்மா பண்ணணும்?
உப்பு போடணும்மா. உப்பு போட்டு குலுக்கி வைக்கணும். இப்படி தான் அரியணும்மா.
அவ்வளோ உப்புமா போடணுமா?
300 ஒரு கை போட போகிறேன்.
ஏம்மா இவ்வளோ உப்பு போடணும்?
எவ்வளோ உப்பு போடுறியோ அவ்வளோ நல்லா இருக்குமா ஊறுகாய். இல்லை பூர்ண புத்து போயிடும்.
ஐயோ, உப்பு உப்பு கஷாயமாயிடாது?
ஆ, ஆகாது ஆகாது ஆகாது. உப்பு இல்லாத பூர்ண புத்து போடும். ம்.
ஏம்மா இப்படி குலுக்குற?
ஆமாம், உப்பு எலுமிச்சங்காய் சேர்ந்து குலுக்கணும்மா, இல்லைன்னா அடியில் உப்பு தங்கிடும். அதனால நல்லா குலுக்கி வைக்கணும்மா. அது
நல்லா உப்புலேயே ஒரு எத்தனை நாள் ஊறணுன்றம்மா நீ?
ஒரு வாரம் ஆனால் போதும்மா.
ஊறினா தான் எலுமிச்சங்காய் இதுவாக நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லா இழஞ்சி வரும், நல்லாயிருக்கும்.
ம்.
டெய்லி குளிக்க வைக்கணும்.
திணிக்கும்.
ஆமாம், டெய்லி செய்யணும்.
அம்மா, என்னம்மா பண்ணிருக்கம்மா?
அன்றைக்கி நம்ம ஊறுகாய் அரிஞ்சு போட்டோம் இல்லைம்மா எலுமிச்சங்காயே, ஒரு வாரம் ஆச்சு இல்லைம்மா, நல்லா ஊறி போயிடுதுமா.
ம். ம்.
அன்றைக்கி எவ்வளோ உப்பு போட்டியா ஏமான்னு கேட்டேன் இல்லைம்மா, உப்பு நிறைய போட்டால் தான் ஊறுகாய் நல்லா இருக்கும், இல்லைன்னா பூர்ண புத்து போயிடும்மா.
அம்மா, உப்பு எவ்வளோ போட்டால் நல்லது, எவ்வளோ போடுறோமோ நல்லது அப்படின்ற மாதிரி எவ்வளோ உப்பு போடுறதம்மா, அதை சொல்லு முதல்ல.
50 பழம் போட்டிருக்கலம்மா அரிஞ்சு, அரை கிலோ உப்பு போடணும்மா. அதுக்கு 100 பழம் போட்டீங்கன்னா ஒரு கிலோ உப்பு போடணும்மா. இதுதான் அளவுமா. இப்போ தாளிக்கு போகிறேம்மா நான் ஊறுகாவை.
நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குதும்மா.
அதுதான் நல்லா ஊறணும்.
நாக்கில் அப்படியே எச்சு ஊறுது அப்படியே.
எவ்வளோ உப்பு போறியோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஊறுகாய். தாளிக்க போகிறேன் பாரு, எப்படி இருக்கும் பாரு. தாளிக்க போகிறோமா, 200 கிராம் நல்லெண்ணெய்மா, அது 2 ஸ்பூன் கடுகுமா, கொஞ்சம் பெருங்காயம், வறுத்து வெந்தயம் அது பொடி பண்ணி வச்சுருக்கிறோம் போட்டுக்கிறோம். வெந்தயத்தூள் 1 டீஸ்பூன்மா, மிளகாத்தூள் 3 டீஸ்பூனு. கடுகு எண்ணெய் தாளிச்சு இல்லையாம்மா, இப்போ அதில் ஊற்றணும். இப்போ நம்ம எண்ணெய்லாம் தாளிச்சு ஊற்றணும் இல்லையம்மா, மசாலாலாம் போட்டோம் இல்லையா, எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா கலரி வைக்கணும்மா. மசாலாலாம் போட்டோம் இல்லைம்மா, ஒரு நாள் நல்லா ஃபுல்லாக ஊறணும்மா.
அம்மா, தாளிச்ச ஊறுகாய் சூப்பராக இருக்குதும்மா.
எப்படி இப்போ வெண்ணெய் மாதிரி இப்போ சூப்பராக
ம்.
இப்படி தான் செய்யணும்.
ம், சூப்பராக இருக்குமா.
நேற்று தாளிச்சம் இல்லையம்மா, ஊறுகாய் நல்லா ஊறி போய்க்குது பாரும்மா. சூப்பராக இருக்குது பாரும்மா.
அம்மா, ஊறுகாய் எப்படிம்மா இருக்குதும்மா? சாப்பிட்டு சொல்லுமா.
சூப்பராக இருக்குமா சாம்பார் ஊறுகாய்.